இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkalcinema viewers. இன்னைக்கு எபிசோட் நியூஸ்ல bigg boss three பத்தி நியூஸ் தான் பார்க்க போறோம். ஸோ bigg boss ஆரம்பிச்சதும் சரி, காதல் சர்ச்சைன்னு சொல்லிட்டு பயங்கர மசாலாவாக போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் வந்தாலும் bigg boss வீட்டுக்குள்ள ஒருத்தவங்க ரொம்ப அமைதியா இருக்காங்க. ஆனால் வெளியில அவங்கள பத்தி தான் நிறைய பேசுறாங்க. எஸ், லாஸ்லியா இலங்கை தமிழச்சி அப்படின்னே சொல்லலாம். ஸோ வந்தோரே வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. ஸோ நம்ம பசங்கெல்லாம் வந்து அதிகமான லவ் வந்து லாஸ்லியா தான் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ க்யூட்டாகவும் அழகாகவும் இருக்காங்க. ஸ்ரீலங்காக்கு சேர்ந்த ஒரு நியூஸ் ரீடர் தான் லாஸ்லியா. ஸோ இங்கே வந்தோடனே பார்த்தீங்கன்னா வந்த முதல் நாள்லேருந்து இந்த ஆர்மி தலைவி அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் அவங்களுக்காக இருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் கிளப்ல ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ bigg boss வீட்டுக்குள்ள அவங்க பாட்டுக்கு அவங்க உண்டு அவங்க வேலைன்னு சைலண்டாக இருந்தாலும் வெளியில பசங்கள்லாம் வந்து பயங்கரமா அவங்க லவ் டுவர்ட்ஸ் லாஸ்லியாவை தெரிவிச்சுட்டே தான் இருக்காங்க. ஸோ இப்போ என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு எபிசோட் இருக்குன்னா கண்டிப்பாக மூணு ப்ரோமோ ரிலீஸ் ஆகும் இல்லையா? அதில் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் லாஸ்லியாவை வாமா மின்னல் அப்படின்னு டக்குன்னு காமிச்சு முடிச்சிட்டாங்க. பெருசாக லாஸ்லியாவை காமிக்கல. அதுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்லியா ஃபேன்ஸ்லாம் வந்து இணையதளத்தில் ஃபுல்லாக வந்து பயங்கரமாக அதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா அறுபது கேமரா வச்சுட்டு என்னடா பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, என்ன இவ்வளோ சீக்கிரம் காமிச்சிட்டீங்க, லாஸ்லியா ஏன் ஒழுங்காவே காமிக்கலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கொந்தளிச்சிருக்காங்க லாஸ்லியா ஃபேன்ஸ் எல்லாம். ஸோ இவ்வளோ தூரம் லாஸ்லியா ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு பயங்கர ஷாக்கிங்காக இருக்கு. Because bigg boss ஆரம்பிச்சு நாலு நாள் தான் ஆச்சு, இப்போவே வந்து இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காலேருந்து லாஸ்லியா ஃப்ரெண்ட் வந்து லாஸ்லியா பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து ஃபேமிலியை தாங்கி பிடிக்கிற ஒரு பர்சன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் லாஸ்லியா வந்து ரொம்ப நல்ல பர்சன், அவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கு. யார் அவங்கள பார்த்தாலும் அவங்களுக்கு அவங்கள வந்து பார்த்தோன்னே பிடிச்சி போயிடும், அந்த ஒரு இது இருக்கு. எனக்கே ஒரு பொண்ணு, எனக்கே அவங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு பொண்ணா இருந்து எனக்கே அவங்கள பார்த்து நிறைய இடத்துல இம்ப்ரெஸ் ஆயிருக்கேன். ஸோ பசங்க ஆப்வியஸ்லி அவங்கள ஃபாலோ பண்ண தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்களோட சின்ன வயசு ஃபோட்டோ வந்து வெளியாயிருக்கு. ஸோ மெழுகு பொம்மை மாதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த ஃபோட்டோ இப்போ இணையதளத்தில் ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்போ மட்டும் இல்லை, இப்போ மெழுகு பொம்மை மாதிரி தான் இருக்காங்க. So you have very good future in Tamil cinema industry Losliya. So Losliya fans எல்லாம் இருக்கீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க, நீங்க எவ்வளோ தூரம் லாஸ்லியா லவ் பண்றீங்க, உங்களுக்கு எவ்வளோ தூரம் லாஸ்லியா பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத. ஸோ எஸ், இப்போ ஆரம்பம் தான். ஸோ bigg boss ஸ்டார்டிங்ல லாஸ்லியா இவ்வளோ பிடிச்சிருக்கு. எப்படி வேணாலும் பிக் பாஸ்ல வந்து மாறலாம், பிடிச்சவங்க பிடிக்காம போகலாம், பிடிக்காதவங்க பிடிச்ச மாதிரி ஆகலாம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற கண்டஸ்டன்ஸ்லேயே லாஸ்ட்லேயே தான் அதிகமாக பாய் ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ எஸ், உங்களுக்கு யார் favourite contestant in Bigg Boss three அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்லேயே தெரிவிச்சிருங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சடாவை வச்சு care from Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த நாலு பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுள் எல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்ட் அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிசு விழுகிறவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
டிக்கெட் கிடைக்கும். எஸ்.